இந்த ஒரு சம்பவத்துல என்ன அப்படின்னா, இந்த சுவிட்சஸ் ரெண்டுமே இது நம்ம எல்லா மீடியால எல்லாருக்குமே தெரியும், இப்போ ஒவ்வொரு லேமனுக்குமே தெரியும் அது எப்படி ஒர்க் பண்ணுதுன்னு சொல்லிட்டு. ரெண்டும் மெக்கானிக்கலா மேல இழுக்கப்பட்டு பின்னால தள்ளப்பட்டு லாக் பண்ணப்பட்டது. அதாவது ரன் பொசிஷன்ல இருந்து கட் ஆஃப் பொசிஷனுக்கு ரெண்டுமே வந்திருக்கு ஒரு செகண்ட் வித்தியாசத்துல, ஒன்னு ஃபர்ஸ்ட் இன்னொன்னு அப்புறம். இதுதான் ஒரு பெரிய கேள்விக்குரிய கிளப்பிடுச்சு. அதோட சண்டை வந்துடாது, ஏன் இதை கட் பண்ண, நான் கட் பண்ணல அப்படிங்கிற ஒரு கான்வர்சேஷன் மட்டும்தான் இந்த AAIB preliminary ரிப்போர்ட்ல வெளியே வந்திருக்கு. பைலட் சூசைடுங்கிறது நடக்காத இல்லை, ஆனா extreme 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 rare. அதனாலதான் ஒரு வருஷத்துல 3 கோடி பிளேன் வந்து, அப்போ 30 வருஷத்துல பாத்தீங்கன்னா 6 சம்பவங்கள் நடந்திருக்கு. அந்த 6 சம்பவத்திலையும் 4 சம்பவம் தான் நிச்சயமா நடந்ததா சொல்லப்படுது. ரெண்டு இந்த சூசைட் வந்து அது மாதிரி நடந்திருக்கலாம்னு கருதப்படுது. இப்போ உதாரணத்துக்கு மலேசியன் ஏர்லைன்ஸ், அதுக்கு எவிடன்ஸ் கிடையாது, அநேகமா அப்படி இருக்கும்னு கருதப்படுது.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
Wow Tamizhaa பார்வையாளர்களுக்கு வணக்கம். அகமதாபாத்தில் நிகழ்ந்த Air India 171 விபத்து தொடர்பாக புதிய தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த விபத்து விமானிகள் ஒருவராலே நிகழ்த்தப்பட்டுள்ளது என அந்த தகவல்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இது எந்த அளவு உண்மை? இன்னும் அதிகாரப்பூர்வ அறிக்கை வெளிவராத நிலையில் இது தொடர்பான நம் சந்தேகங்களுக்கு விளக்கமளிக்க இருக்கிறார் பைலட் அசோகன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சுந்தரம்.
வந்து முதல்ல வந்து வெளிநாடுகளில் வந்தது வந்து அப்புறம் நேற்றிலிருந்து அது இந்தியாவிலையும் தொலைக்காட்சிகளில் செய்தி ஊடகங்கள்லாம் வர ஆரம்பிச்சிச்சு. வந்து இந்த அகமதாபாத் விமான விபத்து வந்து அந்த பயணிகள் ஒருத்தரால் தான் நிறுத்தப்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரி அந்த செய்திகள் வருது வந்து. ஆனால் இது வரைக்கும் அதிகாரப்பூர்வ தகவல்கள் இன்னும் வரல. சம்பந்தப்பட்ட பைலட் குடும்பத்திலிருந்தும் அப்புறம் விமானிகள் சங்கத்திலிருந்தும் நீதிமன்றத்தை வழக்கு தொடுத்திருக்காங்க. நீதிமன்றம் வந்து உத்தரவிட்டிருக்கு, 3 வாரங்களுக்குள்ள அந்த அறிக்கையை வெளியிடணும் அப்படின்னு சொல்லி. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
இப்போ நேத்து முந்தா நேத்தெல்லாம் தான் இந்தியாவிலையும் தமிழ்நாட்டிலையும் பேசு பொருளாக வந்திருக்கு, மீடியாவில் வெளியே வந்திருக்கு. ஆனால் போன வாரமே இங்கே அமெரிக்காலையும் வெஸ்டர்ன் யூரோப்லேயும் வர ஆரம்பிச்சிருச்சு. அதாவது அமெரிக்காவில் நான் வந்து யூஎஸ் சன் யூஎஸ் அப்படிங்கிற ஒரு பேப்பர்லையும், யூகே இதில் கூட ஒரு I think Sun daily மெயில்னு அதில் கூட வந்திருந்ததுன்னு கேள்வி பார்த்தேன். இப்போ இது மாதிரி வெளிநாடுகளில் பரவலாக இது மாதிரி பேச்சு அடிப்பட்ட உடனே அது வந்து காட்டுத்தீ மாதிரி இந்தியாலையும் போய், இந்தியா மீடியாவுக்கும் போய் இந்தியாலையும் பேசு பொருளாக வந்துருச்சு. இது வந்து எதுவுமே அஃபிஷியலான தகவல் இல்லை. இது வந்து AAIB வெளியிட்ட அறிக்கை எதுவுமே கிடையாது. இது வந்து பேஸ்ட் ஆன் லீக்டு ரிப்போர்ட்டுன்னு சொல்றாங்க. ஏன்னா இங்க வந்து ஏன்னா இதுல வந்து NTSBயும் இன்வால்வ் பண்ணியிருக்கு, மற்றவங்களும் இன்வால்வ் பண்ணியிருக்காங்க. அதை பேஸ் பண்ணி அந்த மாதிரி சொல்றாங்க.
அதிகாரப்பூர்வமான அறிக்கை இன்னும் வெளிவராத நிலைமையில கோர்ட்லேயே அது சம்பந்தமான கேஸ் நடந்துகிட்டு இருக்கு. இப்படிங்கிற நேரத்துல இப்படி ஒரு விமானியை குற்றச்சாட்டுவது சரியா? நீங்க எப்படி பாக்குறீங்க?
நிச்சயம் எத்திக்கலா சரியில்லை தான். ஏன்னா இப்போ லேக் ஆஃப் எவிடன்ஸ் சொல்லுவாங்க. அதாவது நமக்கு வந்து சரியான எவிடன்ஸ் கிடைக்காத பட்சத்துல இதாக தான் இருக்குமா அப்படிங்கிற மாதிரி நம்மளுடைய அந்த முடிவு வந்து வேற திசையை நோக்கி போற ஒரு விஷயம்தான். ஒரு சின்ன ஒரு உதாரணம், நான் வந்து எந்த எஸ்ன்னு சொல்லல, நோன்னு சொல்லல, ஒரு சின்ன உதாரணம் ஒன்று சொல்ல விரும்புகிறேன் அந்த இடத்துல. என்னன்னா, 1991ல இருந்து 96 முடி பார்த்தீங்கன்னா போயிங் 737ல வந்து ஒரு ரெடார் இஷ்யூ இருந்தது. அதை யாரும் கண்டுபிடிக்க முடியல. 2 ஃபேட்டல் ஆக்சிடென்ட் நடந்துருச்சு. லேண்ட் பண்ணும்போது அவங்க வந்து அந்த வேக் டர்புலன்ஸ்ன்னு சொல்றது, இதுக்கு முன்னாடி போன பிளேன்ல இருந்து வரக்கூடிய அந்த காத்து வந்து சுழல் காத்து வந்து இந்த பிளேனை அசைய செய்யும். அப்போ அதுக்கு சரியான கண்ட்ரோல் இன்புட் போட்டு அதை சரி பண்ணுவாங்க. ஆனால் அதை சரி பண்ண முடியாத பிளேன் வந்து கிராஷ் ஆயிடுச்சு. ஒரு பிளேன் இல்லை, 2 பிளேன், ரெண்டுமே ஃபேட்டல் கிராஷ். உள்ள இருந்த அத்தனை பேரும் இறந்து போயிட்டாங்க. அப்போ 2 தடவையும் பார்த்து தரவா ஆராய்ச்சி பண்ணி பார்த்தாங்க. 2 தடவையும் தரவா ஆராய்ச்சி பண்ணும்போது எந்த வித எவிடன்ஸும் கிடைக்கல. அப்போ வந்து எந்த வித மெக்கானிக்கல் டிஃபெக்ட் எவிடன்ஸ் கிடைக்காத பட்சத்துல இது வந்து அநேகமா இன்டென்ஷனல் சொல்லல, பைலட்ஸ் வந்து ராங் ரெடார் இன்புட் போட்டிருக்கலாம், அதாவது இந்த டர்புலன்ஸ் பண்ணும்போது அதை கண்ட்ரோல் பண்றதுல தவறு நடந்திருக்கலாம் அப்படிங்கிறத கன்க்ளூட் பண்ணி முடிச்சுட்டாங்க. ஆனா மூணாவது தடவை இதே மாதிரி ஒண்ணு நடந்து அந்த பைலட் லக்கிலி அந்த பிளேனை சேவ் பண்ணிட்டாரு. அது 1996ல. 97ல வரும்போது பெரிய ஆச்சரியமான ஒரு தகவல் என்ன அப்படின்னா, அந்த வந்து ஆக்சுவலா வந்து அந்த ரெடார் இன்புட் போடும்போது அந்த ரெடார் இன்புட்ல வந்து சமய எக்ஸ்ட்ரீம் கண்டிஷன், தெர்மல் ஷாக்னு சொல்றாங்க. அதாவது எக்ஸ்ட்ரீம் கோல்டு, அதுக்கு பிறகு எக்ஸ்ட்ரீம் ஹாட் உள்ள போகும்போது அந்த ஆக்சுவேட்டர்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு மெக்கானிக்கல் அந்த டிவைஸ் வந்து ஸ்டக் ஆயிடுது அந்த இடத்துல. அந்த இடத்துல வந்து ஸ்டக் ஆகி சர்வோ வால்வு வந்து ஸ்டக் ஆயிட்டு இன்புட் ரெடார் மிதிச்சா கூட உள்ள போக மாட்டேங்குது. அதை விட இன்னொரு டேஞ்சர் என்னன்னா ஆப்போசிட்ல போக ஆரம்பிக்குது. ஆப்போசிட் அப்படி எப்படின்னா, நான் உதாரணம் சொல்ல போனா, கார் ரோடு, நீங்க காரை ஓட்டிட்டு போறீங்க, ரோடு ரைட்ல அப்படியே வளையுது, நீங்க ரைட்ல தான் ஸ்டேர் பண்றீங்க. ஆனா ரைட்ல நீங்க ஸ்டேர் பண்ணும்போது வீல் வந்து லெஃப்ட்ல போகுது. அப்ப நீங்க என்ன பண்ணுவீங்க, இன்னும் மோர் ரைட்ல ஸ்டேர் பண்ணுவீங்க, மோர் லெஃப்ட்ல போயிடும். அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல தான் அந்த 2 கிராஷ் நடந்திருக்கு. அப்போ கூட அவங்களுக்கு அந்த அந்த பார்ட் எடுத்து பார்த்தீங்கன்னா எந்த வித எவிடன்ஸும் கொடுக்கல. அந்த பார்ட்ல வந்து எடுத்து பார்த்தீங்கன்னா அது மாதிரி நடந்ததுக்கான அறிகுறி எதுவுமே இல்லை. ஆனா இவங்க அந்த தெர்மல் ஷாக் இருக்குமாங்கிற டெஸ்ட்லாம் பண்ணி அப்புறம் ஒரு முடிவு எடுத்தாங்க. இது வந்து பைலட்டோடைய எரர் இல்லைன்னு. இது மாதிரி சமயத்தில் வந்து ஈவன் எடுத்து ஃபைனலா அந்த முடிவுகள் கூட அதுக்கு பிறகு எவிடன்ஸ் கிடைச்சா மாறிடுச்சு. ஆனா பைலட் மேல பழிய போடுற திட்டம்லாம் யாருக்கும் கிடையாது. எல்லாருமே நினைச்சிட்டு இருக்காங்க போயிங் அப்படி பண்ணுவாங்க. இல்லை, அது போயிங் மட்டும் கிடையாது, மற்ற பாடிஸ் இன்வால்வ் பண்ணியிருக்கு. இதனுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, உண்மையான காரணம் தெரிஞ்சாதான் அந்த காரணத்தை ஃபியூச்சர்ல தவிர்க்க முடியும். இப்போ அந்த ரெண்டு சம்பவத்துக்கு பிறகு மூணாவது சம்பவத்துல அவங்க உண்மையான காரணத்தை கண்டுபிடிச்சாங்க. ஏன்னா அந்த பைலட்டும் உயிரோடு இருந்தாரு, அவருடைய இன்புட்டும் இருந்தது. நான் இப்படி போட்டேன், இப்படி நடந்தது, இந்த ரெடார் மிதி என்ன மேலே ஏறி ஏறி மிதிச்சா கூட அது அப்படியே நின்று ஜாம் ஆயிடுச்சுன்னு சொல்லும் போதுதான் இவங்களுக்கு தெரிய வருது அது பைலட் மிஸ்டேக் இல்லைன்னு. அது மாதிரி இந்த ஒரு சம்பவத்துல என்ன அப்படின்னா, இந்த சுவிட்சஸ் ரெண்டுமே இது நம்ம எல்லா மீடியாலும் எல்லாருக்குமே தெரியும், இப்போ ஒவ்வொரு லேமனுக்குமே தெரியும் அது எப்படி ஒர்க் பண்ணுதுன்னு சொல்லிட்டு. ரெண்டும் மெக்கானிக்கலா மேல இழுக்கப்பட்டு பின்னால தள்ளப்பட்டு லாக் பண்ணப்பட்டது. அதாவது ரன் பொசிஷன்ல இருந்து கட் ஆஃப் பொசிஷனுக்கு ரெண்டுமே வந்திருக்கு ஒரு செகண்ட் வித்தியாசத்துல, ஒன்னு ஃபர்ஸ்ட் இன்னொன்னு அப்புறம். இதுதான் ஒரு பெரிய கேள்விக்குரிய கிளப்பிடுச்சு. போன வாரம் கூட இங்க ஒரு டெல்டா ஏர்லைன்ஸ்னு ஒரு பெரிய ஏர்லைன்ஸ், அது ரிட்டையர்ட் கேப்டனோட நான் ஒரு அரை மணி நேரம் இதை பத்தி பேசிட்டு இருந்தோம். என்னன்னா பாசிபிலிட்டி இருந்திருக்குன்னு சொல்லிட்டு. அப்போ வந்து இது மாதிரி சமயத்துல என்ன ஆகும்னா, ரெண்டு இன்ஜின் ஃபெயிலியர் ஆகும்போது ரீசைக்கிள் பண்ணலாம். ரீசைக்கிள்னா நம்மளே டெலிபரேட்டா ரெண்டு இன்ஜினையும் கட் ஆஃப் பண்ணிட்டு திருப்பி ஆன் பண்றது அப்படின்னு. அந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்குமா அப்படின்னா அது ஒரு கொஸ்டினபிளா இருக்கு. ஏன்னா இது மாதிரி நடக்கும்போது பைலட் கான்வர்சேஷன் இருக்கும். அதாவது அது பொறுமையான ஒரு கான்வர்சேஷன். அந்த பதட்டமான நேரத்துல கூட ரெண்டு பைலட்டுக்கும் கான்வர்சேஷன் இருக்கும். அதுல வந்து ஒரு பைலட், ரெண்டு பைலட்ல ஒரு பைலட் ஷவுட் பண்ணுவாங்க, இன்ஜின் த்ரஸ்ட் போயிடுச்சு, இன்ஜின் நின்று போச்சு, நம்ம ரீசைக்கிள் பண்றோம், இது மாதிரி கான்வர்சேஷன் இருக்கும், ஸ்டெப் பை ஸ்டெப் கான்வர்சேஷன். அதோட சண்டை வந்துடாது. ஏன் இதை கட் பண்ண, நான் கட் பண்ணல அப்படிங்கிற ஒரு கான்வர்சேஷன் மட்டும்தான் இந்த AAIB preliminary ரிப்போர்ட்ல வெளியே வந்திருக்கு. இதுதான் பெரிய சந்தேகத்தை வந்து கிளப்பி விட்டுருச்சு. ஒன்னா அவங்க முழுசா சொல்லியிருக்கணும், அல்லது அது சொல்லாது இருந்திருக்கணும். ரெண்டும் கட்டா மாதிரி ஒரு அறவுற ஒரு விஷயத்தை வெளியே வந்ததுனால அப்பயே அந்த சந்தேகத்தை கிளப்பி விட்டு இப்போ வந்து லீக்டு ரிப்போர்ட் வந்து எல்லா இதுலையுமே கன்ஃபார்ம் பண்ற மாதிரியே போட்டிருக்காங்க. பட் ஆனால் நம்ம கன்ஃபார்ம் பண்ண முடியாது. நம்ம வெயிட் பண்ணி இன்னொரு அந்த ஃபைனல் ரிப்போர்ட் வந்த வாட்டி தான் சொல்ல முடியும். ஏன்னா அதுக்கு இன்னும் நிறைய அதர் இன்வெஸ்டிகேஷன் இருக்கு. அப்படி ஒரு பட்சத்தில் அந்த அந்த நோக்கத்துல இந்த காயினை நவுத்தனா அப்புறம் அந்த சைக்காலஜிக்கல் இதெல்லாம் எவிடன்ஸ்லாம் எடுப்பாங்க. அவங்களுக்கு இது மூலம் என்ன மனநிலையில் இருந்தாங்க, அவங்க வந்து அந்த மெடிக்கல் ரிப்போர்ட்ல வந்து கொஷினர் இருக்கும், அதுல என்ன மாதிரி ஃபில்அப் பண்ணியிருக்காங்க, அந்த பதில்கள் எப்படி இருக்கு, அவங்க பேக்ரவுண்ட் என்ன, ரியல் டிப்ரெஷன்ல இருந்தாங்களா, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள். ஆனா அதே நேரத்துல பைலட் சூசைடுங்கிறது நடக்காத இல்லை. ஆனா extreme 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 rare. அதனாலதான் ஒரு வருஷத்துல 3 கோடி பிளேன் வந்து, அப்போ 30 வருஷத்துல பாத்தீங்கன்னா 6 சம்பவங்கள் நடந்திருக்கு. அந்த 6 சம்பவத்திலையும் 4 சம்பவம் தான் நிச்சயமா நடந்ததா சொல்லப்படுது. ரெண்டு இந்த சூசைட் வந்து அது மாதிரி நடந்திருக்கலாம்னு கருதப்படுது. இப்போ உதாரணத்துக்கு மலேசியன் ஏர்லைன்ஸ், அதுக்கு எவிடன்ஸ் கிடையாது, அநேகமா அப்படி இருக்கும்னு கருதப்படுது. சில்க் ஏரும் அப்படிதான் அவங்க டிஃபெண்ட் பண்றாங்க. ஆனா பாத்தீங்கன்னா மொத்தமே 6 தான் நடந்திருக்கு. அதுல 4 தான் நம்ம திட்டவட்டமா சொல்ல முடியும் பைலட் வந்து வேண்டுமென்றே அந்த பிளைனை வந்து கிராஷ் பண்ணாரு அப்படின்னு. ஏன்னா அவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு பைலட் வெளியே போகும்போது அந்த டோரை லாக் பண்ணிட்டு அவங்க வந்து பண்ணியிருக்காங்க. அது வந்து இன்டென்ஷனல் ஆக்டிவிட்டிங்கிறது கன்ஃபார்ம்டாக வெளியே வந்தது. அதனால இது வந்து வெரி வெரி ரேர். அப்போ வந்து அதனால நாளுக்கு நாள் வந்து பார்த்தீங்கன்னா சைக்காலஜிக்கல் டெஸ்ட் அதிகப்படுத்தியிருக்காங்க. இது மாதிரி ஒருவேளை இது நடந்திருந்தால் அப்புறம் ஃபியூச்சரில் இன்னும் அந்த பைலட்டோடைய அந்த ஃபிசிக்கல் மெடிக்கல் எக்ஸாம் போகும்போது இந்த சைக்காலஜிக்கல் வந்து சைக்காட்ரிஸ்ட்டும் தரவா எக்ஸாமின் பண்ணுவாங்கங்கிறது என்னுடைய எண்ணம்.
சொன்ன மாதிரி ஃபைனல் ரிப்போர்ட் வரலன்னா கூட இந்த பைலட் இதை பண்ணிருக்கலாம் அப்படிங்கிறதுக்கு ஒரு சந்தேகமாக என்ன கிளப்புறாங்க அப்படின்னா, ஒரு பைலட் சொல்றாரு வந்து அதை ஏன் நிறுத்துனீங்க அப்படின்னு சொல்லி அவர் நான் நிறுத்தலைன்னு பதில் சொல்ற மாதிரி ஒரு குரல் பதிவு இருக்குன்னு சொல்றாங்க. ஒரே நேரத்தில் அந்த ரெண்டு இன்ஜினுக்கு போற ஃபியூலை ஒரே நேரத்தில் நிறுத்த முடியுமா? அது சாதாரணமா
ஹியூமன் இன்டர்வென்ஷன், அதாவது மனிதர் ஆக்ஷன்ல தான் பண்ண முடியும். அது ஸ்ப்ரிங் லோடு நம்ம எல்லாருக்குமே நிறைய தடவை மீடியாவில் பேசப்பட்டது. மேலே இழுத்து பின்னால் வந்து கீழே லாக் ஆகும். இப்போ ரீசெண்டாக வந்து ஒன்று London to I think Bangalore வர ஏர் இந்தியாவில் ஒரு சுவிட்ச் இது மாதிரி அந்த ஸ்ப்ரிங் வந்து சரியாக வேலை செய்யலை, இப்படி சும்மா பின்னால் தள்ளனா போகுது அப்படின்னு சொன்னாங்க. அந்த வீடியோ கூட நான் பார்த்தேன். அந்த ரைட் ஹேண்ட் சைடு சுவிட்ச் வந்து மேலே போய் ஒழுங்காக தான் வேலை செய்யுது. லெஃப்ட் ஹேண்ட் சுவிட்ச் வந்து கரெக்டாக அந்த, அதாவது ரன் பொசிஷன்ல சரியா லாக் ஆகலை. ஆனால் லாக் ஆகலைங்கிறதுக்கு அது நழுவி வரல, பைலட் இன்புட் அது கூட கையில புஷ் பண்ணாதான் நம்ம ஆர்டினரி சுவிட்ச் மாதிரி கீழே வருது. அப்புறம் அவருக்கு டவுட் வந்து அவங்க அங்கே ஏர்போர்ட்ல அவங்க மெக்கானிக் வந்து பார்த்துருக்காங்க. பார்த்துட்டு கரெக்டாக தூக்கி போட்டால் அது லாக் ஆச்சு. அது வந்து லாக் ஆகாது இல்லை. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அங்கே லண்டன்லேருந்து அதே பிளேன்ல எந்த வித மாற்றமும் பண்ணாத, எந்த ரிப்பேரும் பண்ணாத அந்த லாக்டு பொசிஷன்ல வந்து பெங்களூர்ல பண்ணி பெங்களூர்லேயும் எவாலுவேட் பண்ணி எந்த சுவிட்சில் எந்த வித பழுதும் இல்லை, எதுவும் மாற்ற வேண்டாம், எதுவும் ரிப்பேர் பண்ண வேண்டாம்னு சொல்லி அதே பிளேன் தான் போயிட்டு இருக்குது. ஆனால் அது ஒரு கான்ட்ரவர்சி. அது வந்து அது அப்போ ஒரு சில பேர் சொல்றாங்க அந்த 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 லேட்சில் கரெக்டாக உட்காராத அப்படி மேலோட வந்திருக்கு, அது தள்ளும் போது பின்னால் வந்திருக்கு, அது தள்ளினாதான் வருது. நீங்க அதுவே வந்து வலிக்கிட்டு வந்து விழுவுற மாதிரி இல்லை. அப்படி ஏதாவது ஒன்று நடந்திருந்தால் என்னன்னா ஒரு சுவிட்ச் நடக்கலாம் வழியா, ரெண்டும் ஒரே நேரத்துல போகாதுங்கிறது தான் மில்லியன் டாலர் கொஸ்டின். ஏன்னா ரெண்டுமே மெக்கானிக்கலா ஃபங்க்ஷன் பண்றது. ஈவன் ஃபிளைட் மேனேஜ்மெண்ட் சிஸ்டம், அதாவது இந்த ஃபெடாக்குன்னு சொல்லிட்டு கம்ப்ளீட்டா full authority fuel digital control இருக்கு. அதுல ஃபெயிலியர் ஆனா கூட இந்த மெக்கானிக்கல் சுவிட்ச் அது மூவ் பண்ண முடியாது. நம்மள மனுஷங்கள் யாராவது இன்டர்வீன் பண்ணா மட்டும்தான் மூவ் பண்ண முடியும். அதனாலதான் இந்த ஒரு சம்பவத்துல நிறைய சந்தேகங்கள் டே ஒன்லேருந்து வெளியே வந்துட்டு இருக்கு.
இவங்க ரெண்டு பேருமே இந்த மாதிரி பேசியிருக்காங்க, நீ செஞ்சியா நான் செய்யல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வந்து
விமானி பண்ணுவாங்க எப்பன்னா ரீசைக்கிள் பண்றதா. ஒரு சமயத்துல ரெண்டு இன்ஜினும் நின்று போச்சு. இப்போ ஒரு தடவை பிரிட்டிஷ் ஏர்வேஸ் வரும்போது வல்கானிக் ஆஷ்ன்னு சொல்லிட்டு கீழே எரிமலையிலேருந்து வரக்கூடிய அந்த புகை வந்து அந்த அதுல வந்து அந்த தூசி வந்து எல்லாம் போய் படிஞ்சு 4 இன்ஜின்ல, அது வந்து 747 4 இன்ஜின்லையும் போய் படிஞ்சு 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 4 இன்ஜினுமே ஃப்ளேம் அவுட் நின்று போச்சு. நின்று போகும்போது அப்போ என்ன பண்ணுவாங்க, 4 இன்ஜினுமே கட் ஆஃப் பண்ணி அது வந்து சொல்லிட்டு பண்ணுவாங்க. ஒரு பைலட் இன்னொருத்தர் சொல்லுவாங்க நான் ரீசைக்கிள் பண்றேன்னு சொல்லிட்டு அந்த 4 இன்ஜினுமே ஒன் ஆஃப்டர் ஒன் கட் பண்ணிட்டு திருப்பியும் ரீசைக்கிள் பண்ணுவாங்க. அது மாதிரி ரீசைக்கிள் பண்ணும்போது ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் ஆகலை. ஃபார்ச்சுனேட்லி அவங்க வந்து அந்த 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 ஆஷ் எல்லாம் கூல் டவுன் ஆன வாட்டி அந்த லக்கிலி எல்லாம் எஸ்கேப் ஆயிட்டாங்க. ஏன்னா கூல் டவுன் ஆன வாட்டி இந்த மாதிரி ரீசைக்கிள் பண்ணும்போது திருப்பியும் இன்ஜின் ஓட ஆரம்பிச்சு எல்லாம் லேண்ட் பண்ணி சேஃபாக இறக்கிட்டாங்க. அது வந்து கோஆர்டினேட்டட் ஆக்ஷன் இருக்கும். ரெண்டு பைலட்ஸும் சேர்ந்து பேசுவோம். ஒரு பைலட் சொல்லுவாரு, இன்னொருத்தர் செய்வாரு. லைக் ஒரு பைலட் உடனே ஷவுட் பண்ணியிருக்கணும். அதாவது இங்க வந்து ஒரு ஷவுட்டிங் இல்லை, ஒண்ணுமே இல்லை. அந்த காக்பிட் வாய்ஸ் ரெக்கார்டர்ல ஒண்ணுமே கிடையாது. ஒரு பைலட் வந்து சொல்லுவார், இன்ஜின் பவர் போயிடுச்சு, த்ரஸ்ட் போயிடுச்சு, நான் ரீசைக்கிள் பண்றேன், இது மாதிரி ஏதாவது ஒரு கோஆர்டினேட்டட் ஆக்ஷன் இருக்கும். அதை தவிர இங்க வந்து ஒண்ணுமே இல்லை, சைலன்ஸ் தான் இருக்குது. ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து கேட்கிறாரு. இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நிறைய விஷயங்களை சந்தேகத்தை கிளப்பி விட்டுருச்சு. மற்றபடி எந்த எவிடன்ஸ் அகேன்ஸ்ட் பைலட்டுக்கு எந்த ஒரு பைலட்டுக்கும் சோஃபார் இல்லை.
விமான விபத்து நடந்த உடனே அந்த வீடியோக்குள்ள பார்த்தீங்கன்னா அந்த பிளைன் கீழே நோக்கி வரும்போது திரும்ப மேலே எழறதுக்கு முயற்சிக்கிற ஒரு இதையும் நம்ம பார்த்தோம். வந்து
இன்ஜின் ஸ்டார்ட் ஆச்சு, ஜஸ்ட் ஸ்டார்ட் ஆச்சு, ஒரு இன்ஜின் ஸ்டார்ட் ஆச்சு, இன்னொரு இன்ஜின் ஸ்டார்ட் ஆயிட்டு இருக்குது. என்னன்னா அதுக்கு வந்து ரெண்டு விஷயம் இருக்குது. அது வந்து ஸ்டார்ட் ஆகிறது கொஞ்சம் டைம் ஆகும், ஸ்பூல் ஆகணும்னு சொல்லிட்டு. ப்ளஸ் அதுக்கு வந்து அந்த அந்த இது வந்து விண்மில், அதாவது அந்த ஃபார்வர்டில் போகிற ஸ்பீடை வச்சு தான் அது திருப்பி ஸ்டார்ட் ஆகணும். அது இன்னும் நல்ல அதுக்கான இன்னும் ஸ்பீடும் கிடையாது. எனிவே ரெண்டாவது இன்ஜின் ஸ்டார்ட் ஆயிருக்குமான்னு சொல்ல முடியாது. ஆனால் ஒரு இன்ஜின் ஸ்டார்ட் ஆச்சு ஆச்சு. பட் அன்பார்ச்சுனேட்லி அவங்களுக்கு அந்த உயரம் பத்தல, அதுக்குள்ள பில்டிங் வந்துருச்சு. பில்டிங் ஒருவேளை அந்த பில்டிங் குறுக்க இல்லாத இருந்திருந்தால் ஒருவேளை இந்த விமானம் தப்பிச்சிருக்கும். அந்த பில்டிங் குறுக்கில் வந்ததுனால அவங்களுக்கு அந்த ஹைட்டு கிடைக்கல இன்னும் அதை கிளியர் பண்றதுக்கான. ஒரு இன்ஜின் ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
அந்த விமானி அதை வேணும்னே பண்ணலை, ஏதோ தவறுதலாக நடந்துச்சு, திரும்ப அதை சரி பண்ண அவங்க ட்ரை பண்ணாங்கன்னு நம்ம எடுத்துக்கலாமா?
அது மாதிரி தவறுதெல்லாம் நடந்து சரி பண்றதுக்குன்னா கோஆர்டினேட்டட் ஆக்ஷன் மிஸ் ஆகுதுங்கிறது தான் இப்போ வெளிநாட்டில் இருக்கிற இந்த மீடியாஸ் வந்து கொஷின் பண்றது, லீக் பண்றது. என்னன்னா இது வந்து ஆனா அதே நேரத்துல லேக் ஆஃப் எவிடன்ஸுங்கிறதுனால இதுதான் தவறுன்னு பாயிண்ட் அவுட் பண்றதும் தப்பு. ஏன்னா நான் அதுக்கு தான் முதல்ல சொன்னேன், இந்த 737 அவ்வளவு ரிலையபிள் ஏர் ஒரு பிளைன் வந்து ரெடார்ல வந்து ஒரு மேஜர் இஷ்யூ வந்து அந்த ரெண்டுமே பைலட்டு தவறுன்னு தான் வந்து முடிவெடுத்தாங்க. அதாவது ஃபைனல் ரிப்போர்ட்லேயே அப்படிதான் முடிவு வந்தது. பைலட் வந்து தவறான இன்புட் போட்டிருக்காங்க, வேணும்னு செஞ்சதை சொல்லல, அந்த வந்து அவங்க அந்த ரெடாரை கண்ட்ரோல் பண்ண, அந்த ரெடாரை கரெக்டாக யூஸ் பண்ணல, அந்த வேக் டர்புலன்ஸ்ல தப்பா யூஸ் பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு. ஏன்னா அப்படித்தான் இருந்தது, ஏன்னா எந்த எவிடன்ஸும் கிடைக்கல. ஆனா பாத்தீங்கன்னா ஃபைனலா ஒண்ணு தப்பிச்சது, மூணாவது பிளேன் தப்பிச்சதுனால அது கண்டுபிடிச்சாங்க. கண்டுபிடிச்சதுனால அதுக்கு பிறகு அந்த ப்ராப்ளம் வரல. 97க்கு பிறகு, 96க்கு பிறகு அந்த மாதிரி சிமிலர். ஏன்னா 737 எவ்வளவு பாப்புலர் ஏர்பிளேன் உங்களுக்கு எல்லாம் தெரியும், இருக்கிறதுலே அதிகபட்சமா பறந்துட்டு இருக்கு. அதனால வேற எந்த வித நிகழ்வுகளும் நடக்கல. இந்த இன்வெஸ்டிகேஷன்ங்கிறது யாரையும் குற்றம் சொல்வதற்காக அல்ல. இதே மாதிரி ஒரு விஷயம் இன்னொரு முறை நடக்கக்கூடாது ஏவியேஷன்ல அப்படின்னு தடுக்கிறதுக்காக தான் இது. தயவு செய்து மக்கள் புரிஞ்சுக்கணும். குற்றம் சொல்றது அதனுடைய நோக்கமே கிடையாது, யார் செஞ்சாங்க யார் செய்யலன்னு. ஏன்னா நம்மளும் இப்போ எல்லாருமே பயணிக்கிறோம், இது யாருக்கு வேணா நடக்கலாம், திருப்பி இந்த மாதிரி இதே சம்பவம் நடந்துடக்கூடாதுன்னு. அதனாலதான் ஏவியேஷன் வந்து நாளுக்கு நாள் சேஃப்டி அதிகமாயிட்டே போகுது. ஏன்னா நம்ம அதை சரியான கண்டுபிடிக்க முடியல. நம்ம வந்து போயிங் வந்து இன்னொருத்தங்க மேல ஷிஃப்ட் பண்றாங்க, அவங்க மேல ஷிஃப்ட் பண்ண பழி போடுறது நோக்கம் அல்ல. அப்படி பழி போடுறதுனால அது வந்து பெரிய பின் விளைவுகள் ஏவியேஷனுக்கு இருக்குன்னு தெரியும். அதனால ஒருத்தங்க பண்றது கிடையாது, இது மாதிரி கவர்மெண்ட் பாடிஸ்லாம் உள்ள இன்வால்வ் பண்ணியிருக்கு. அதனால அவ்வளோ சுலபம் கிடையாது. அவ்வளோதான் நீங்க நம்ம நினைக்கிற மாதிரி பழி போட்டுட்டு தப்பிக்கலாம், அது இன்டர்ஃபியர் ஆகுது, இவங்க கவர்மெண்ட் அதெல்லாம் சாத்தியமே கிடையாது. இப்போ இந்தியன் கவர்மெண்ட் நீங்க தலையிட்டா கூட கண்டிப்பா என்டிஎஸ்பி இங்கே இன்வால்வ் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி ஏஐபின்னு சொல்லிட்டு யூகே உடைய அந்த அத்தாரிட்டிஸ் இன்வால்வ் பண்ணியிருக்காங்க. அவங்கெல்லாம் எப்படி ஒத்துப்பாங்க இது மாதிரி தவறான ரிப்போர்ட் வெளியே கொடுக்கறதுக்கு? அதனால ஃபைனல் ரிப்போர்ட் வரும்போது நிச்சயமா அவங்களுக்கு தெரிஞ்ச ஃபைனல் ரிப்போர்ட் தவறா இருக்கலாம் சமயத்துல, இல்லைன்னு சொல்ல வரல. ஆனா அவங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை வச்சு அதுல என்ன பெஸ்ட் அவுட்கம் வர முடியும், இன்டர்பிரிட்டேஷன் இருக்கு. நம்ம என்ன பாக்குறோம், எப்படி இன்டர்பிரேட் பண்றோங்கிறது இருக்கு. அந்த இன்டர்பிரிட்டேஷன் சமயத்துல மிஸ் ஆகலாம், தவறா இருக்கலாம், இல்லைன்னு சொல்ல வரல. பட் அது வந்து அந்த இன்டர்பிரிட்டேஷன் ஓரளவு சரியா இருக்கதான் சாத்தியம் இருக்குங்கிறத என்னுடைய நம்பிக்கை.
ஒரே நேரத்துல வந்து 2 இயந்திரங்களுக்கான எரிசக்தி துண்டிக்கப்பட்டு சீரிழந்த நிலைமையில திரும்ப அதை உடனே இயங்க வைக்கிறதுக்கு எவ்வளவு டைம் எடுக்கும்? அது சாத்தியமா?
சாத்தியம். எப்படின்னா, இப்போ ஒருவேளை 2 இன்ஜின் டேமேஜ் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், கம்ப்ளீட்டா பேர்ட் ஸ்ட்ரைக் ஆயிடுச்சுன்னா சாத்தியம் இல்லை, ஏன்னா அது இல்லை. அதே மாதிரி இன்ஜின் ஃபயர் ஆயிடுச்சுன்னா அது சாத்தியம் இல்லை, ஏன்னா பண்றது அது ஆபத்தும் கூட. அது மாதிரி இல்லை. ஆனா இப்போ நான் சொன்ன பார்த்தீங்களா, பிரிட்டிஷ் ஏர்வேஸ் வல்கானிக் ஆஷ் போட்டு அந்த ஒரு எரிமலையினால வரக்கூடிய அந்த புகை மூட்டத்துல வந்த அந்த துகள்கள் வந்து அந்த பிளேட்ல போய் எல்லாம் படிஞ்சு டெபாசிட் ஆகி அந்த 4 இன்ஜினுமே நின்று போச்சு. நின்று போன பிறகு அவங்க திருப்பி எவ்வளோ ரீஸ்டார்ட் அப்போ பண்ணுவாங்க. இது மாதிரி அவங்க பிசிக்கலாக பின்னால் போட்டு ரீசைக்கிள் பண்ணுறதுன்னு போட்டு போட்டு நம்ம எப்படி காரை இது ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி திருப்பி ஸ்டார்ட் பண்ண ட்ரை பண்ணுற மாதிரி ட்ரை பண்ணுறது தான் அது. அது மாதிரி ட்ரை பண்ண ஃபர்ஸ்ட் ட்ரை பண்ணும்போது அவங்களுக்கு ஃபெயிலியர் தான், கிடைக்கல. இன்ஃபேக்ட் அவங்களுக்கு முன்னாடி ஒரு பெரிய மலை இருந்தது, அதை கிளியர் பண்ண முடியாது. மோஸ்ட் லைக்லி அவங்களே பைலட்ஸ்க்கே பயம் வந்துருச்சு, அந்த மலையில தான் போய் இடிக்க போறோன்னு. அப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, கடைசி அந்த கீழே இறங்கி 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 வர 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 இன்ஜின் கூலான பிறகு அந்த ஒட்டின துகள்கள் தானாவே பிரிஞ்சு போயிடுச்சு. தானாவே பிரிஞ்சு போன உடனே திருப்பி இன்ஜின் வந்து இது மாதிரி பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அவங்க முயற்சி கைவிடல, பண்ணிகிட்டே இருக்கும்போது ரீஸ்டார்ட் ஆயிருக்கு. அந்த மாதிரி சர்க்கம்ஸ்டன்ஸ்ல ரீஸ்டார்ட் ஆகிடும். பட் எல்லா நேரத்துலையும் ஆகும்னு சொல்ல முடியாது. பட் அது ஒரு சிறந்த உதாரணம் அந்த இடத்துல என்னால் சொல்ல முடியும்.
ரெண்டாவது சார், இந்த மாதிரி ஒரு விபத்து நடந்ததுன்னா அந்த விபத்து ஏன் நடந்தது அப்படிங்கிற உண்மையை கண்டுபிடிக்கிறதுக்கு எவ்வளவு காலம் ஆகும் வந்து?
இதுக்கு எப்பயுமே ஒரு வருஷம், சமயத்தில் 2-3 வருஷம் கூட ஆகிடும். ஏன்னா I think அந்த அது மறந்துட்டேன், I think TWAன்னு நினைக்கிறேன், அமெரிக்காவில் ஒன்று தூள் தூளாக போயிடுச்சு, மில்லியன் கணக்கான பார்ட்ஸு. அதை வந்து எப்படியாவது கண்டுபிடிக்கணும்னு அந்த அத்தனை பார்ட்ஸையும் கொண்டு போய் நம்ம ஜிக்ஸாக் பசில் பண்ணுற மாதிரி ஒரு பெரிய ஹேங்கரில் போய் அவங்க ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணாங்க. அந்த பிளேனே திருப்பி வச்சாங்க. வச்சு இது எப்படி நடந்திருக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு. ஏன்னா அவ்வளவு தூரம் பெயின்ஃபுல், இது சாதாரண விஷயம் கிடையாது இன்வெஸ்டிகேஷன். ஏன்னா நீங்கள் வந்து தவறான ஒரு முடிவை சொல்லிடக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி அவ்வளோ முயற்சியும் எடுப்பாங்க. அது வந்து பெரிய லெங்க்தி ப்ராசஸ். ஏன்னா அதற்காக எப்பயுமே ஒரு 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 வருஷம் சாதாரணமாக ஆகிடும். எந்த இதுவும் ஒரு வருஷத்துக்கு மேலேயே ஆகலாம், அந்த காம்ப்ளிகேட் கேஸை பொறுத்து இருக்குது. அதனால இது அவ்வளோ லேசான ஒரு முடிவு எடுக்க முடியாது. ஏன்னா ஒவ்வொன்றையுமே டெப்த்தில் பார்த்து தான் அவங்க எடுப்பாங்க. அதனால அது வந்து அந்த இன்வெஸ்டிகேஷன் ப்ராசஸ்ங்கிறது வேணும்னு பண்ணலை, இது ஒரு அந்த ப்ராசஸே வெரி லெங்க்தி ப்ராசஸ் தான்.
இது தொடர்பான தகவல்கள் வந்து இந்திய ஊடகங்களில் வெளியாகிறதுக்கு முன்னாடியே வெளிநாட்டு ஊடகங்கள்லாம் வெளியாக இருக்கு வந்து. இந்திய விமான பாதுகாப்பு அமைப்போட ஒரு நம்பிக்கை மேல ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, அப்படிலாம் சொல்ல முடியாது, அதெல்லாம் சொல்ல முடியாது. இது லீக்டு ரிப்போர்ட்டை அது வெளியிட வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் உங்களுக்கு தெரியும், மீடியா எப்பயுமே சென்சேஷனல் நியூஸ்னா அவங்க வந்து கொஞ்சம் முந்திக்குவாங்க. அந்த மாதிரி விஷயங்கள் தான் ஒழிய மற்றபடி இது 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 இதனால யாருக்கும் பாதிப்பு இல்லை. ஏன்னா எல்லாருக்கும் தெரியும், அவங்க சொல்லும் போது இது அஃபிஷியல் ரிப்போர்ட்னு யாருமே சொல்லலை, யாரும் இன்னைக்கு முடிய சொல்லலை. சந்தேகம் வந்து இந்த டைரக்ஷன்ல திரும்பி இருக்குன்னு எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க ஒழிய அவங்க தான் பண்ணிட்டாங்கங்கிறத கேரண்டியா யாருமே சொல்ல முடியல.
இந்த விபத்துல இருந்து நம்ம கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம்னு என்ன நினைக்கிறீங்க சார்?
நமக்கு இந்த பாடம் எப்போ கற்றுக்குவோம்னா நம்ம ஃபைனல் ரிப்போர்ட் வந்து உறுதியாக தெரிஞ்ச வாட்டி தான் அந்த டைரக்ஷனை நோக்கி போவோம். அது முடி நம்ம இதை பற்றி ஏர்லி ஸ்பெகுலேஷன் இப்போ எதுவும் சொல்ல முடியாது.
உங்களோட அனுபவத்தின் அடிப்படையில வந்து சொல்லுங்க சார். இப்ப நீங்க பார்த்த தகவல்கள் அடிப்படையில இது ஒரு மனித தவறா இல்ல ஒரு இயந்திர கோளாறா?
இல்லை, அது என்னால் நிச்சயமாக சொல்ல முடியாது. ஏன்னா it's too early. நம்ம சொல்கிற மாதிரி ரிப்போர்ட் வராத ஸ்பெகுலேட் பண்ணுறதுங்கிறதும் சரியான ஒரு இது விளக்கம் கிடையாது. அதனால இப்போதைக்கு அதை பற்றி நானும் எதுவும் சொல்லாத இருக்கிறது தான் நல்லதுன்னு நினைக்கிறேன். இல்லை, வேற ஒன்றும் இல்லை, பொறுத்திருந்து பார்ப்போம். ரிப்போர்ட் ஃபைனல் ரிப்போர்ட் வரட்டும், அதுக்கு பிறகு நம்ம இதே மாதிரி ஒரு நிகழ்ச்சியில்.
நன்றி சார்.
நன்றி.